மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான குருவின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். மேஷராசி அன்பர்களே, 10.10.2024 அன்று குரு வக்ர பெயர்ச்சி அடைகிறார். சுமார் 4 மாதங்கள் குரு இந்த வக்ர நிலையில் இருப்பார். உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரியவர் குரு. அந்த குரு தற்போது ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருந்து வருகிறார். பொதுவாக குரு ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது நன்மையான பலன்களைத்தான் தருவார். இப்பொழுது குரு வக்ரமடைவதால் பொருளாதாரத்தில் மந்தமான நிலையை ஏற்படுத்தப் போகிறார். நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு குடிபெயரும் வாய்ப்புகளை இந்த குரு தருவார். குடும்பத்திலே நிம்மதி இல்லாத நிலையை அவர் தருவார். உங்களுக்கு ஏற்படும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். குடும்பத்தை விட்டு வேறிடத்தில் தங்கி வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை இருக்கும். நவ கிரகங்களில் முழு சுபகிரகம் என்று போற்றப்படுபவர் குரு மட்டுமே. பண விவகாரங்களில் இதுவரை இருந்து வந்த சரளமான நிலை இந்த குருவின் வக்ரத்தினால் பாதிப்பை அடையும். நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதில் பல சிக்கல்கள் இருக்கும். இதுவரை உங்களுக்கு பல வகையிலும் பண உதவி செய்து வந்த உங்கள் தந்தையாரால் இப்பொழுது உதவி செய்ய முடியாத நிலை ஏற்படும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் அந்த வீட்டுக்குரிய குருவும் வக்ரமடைவதால் அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெறுவதில் உங்களுக்கு சிரமம் அதிகமாகவே இருக்கும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கும் உரியவர் குரு. 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வீட்டுக்குரியவர் வக்ரமடைவதால் சில நன்மையான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கத்தான் செய்யும். அசுரர்களின் தலைவன் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் தேவர்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய குருவும் ஒருவருக்கொருவர் எதிரியாக இருப்பார்கள். அந்த வகையில் சுக்கிரன் எப்பொழுதும் தனது எதிரியான குருவை நல்ல ஒரு நிலையில் பார்க்க மாட்டார். அதாவது சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் குரு இருப்பதால் அந்த குருவால் உங்களுக்கு எந்த நன்மைகளும் கிடைக்க விடாமல் பார்த்து கொள்வது சுக்கிரனின் வேலை. அந்த குரு தற்பொழுது வக்ரம் அடைவதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே சரியான உறக்கம் வரவில்லை என்று சொல்லக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர குரு படுத்தவுடன் நல்ல தூக்கத்தை தருவார். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு தாராளமான பணத்தை நீங்கள் செலவு செய்ய போகிறீர்கள்.
பிள்ளைகளின் கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களில் சாதகமான பலன்களை அடையப் போகிறீர்கள். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களது குருமார்களின் ஆதரவு இந்த காலத்தில் நன்றாகவே இருக்கும். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் சிறிது போராட்டத்திற்கு பின்னரே வெற்றியை தரும். கர்மகாரகன், அதாவது தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியும் தற்பொழுது வக்ர நிலையில் உள்ளதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு சாதகமற்ற நிலை இருக்கும். லாபம் மிக மிக குறைவாக இருக்கும் அல்லது நஷ்டத்தில் தொழில் நடக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் அதிக சங்கடங்கள் இருக்கும். நவம்பர் 15ஆம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுவரை தொழிலில் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் குருவின் வக்ர பெயர்ச்சியால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போவதில்லை. நவகிரகங்களில் கேது தற்பொழுது சாதகமான நிலையில் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பொதுவாக சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு நண்பரான குரு வக்ரமாவது உங்களுக்கு நல்லதல்ல. ஆனாலும் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் குரு கடகத்தில் உச்சம் பெற்று இருந்தாலோ, தனுசுவிலோ மீனத்திலோ ஆட்சி பெற்று இருந்தாலோ உங்களுக்கு குருவினால் நன்மையான பலன்களே கிடைக்கப்பெறும். மற்றும் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உச்சம் பெற்று இருந்தால், அதாவது மகர ராசியில் செவ்வாய் இருந்தால், நீங்கள் எப்படிப்பட்ட சிரமங்களை அனுபவித்தாலும் அவற்றையெல்லாம் மிகச் சாதாரணமாக சமாளித்து வெற்றி பெறும் ஆற்றல் உங்களிடம் இருக்கும். நன்றி, வணக்கம்.